சிம்பிளாக ஸ்பைசியாக டைமண்ட் சிப்ஸ் பார்க்கலாம். இது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாய், பூண்டு, மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை கொரக்கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு அரைச்ச பவுடரையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் போல் பட்டரை உருக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வர வரைக்கும் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணியை தொளிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு டைட்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவில் பாதியாக பிரித்து எடுத்துட்டு ஒரு ஒரு இதுவாக நம்ம தேய்ச்சி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு உங்களால் மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா டைமண்ட் ஷேப் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சூடான எண்ணெயில் நம்ம இதை போட்டு எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கோல்டன் கலர் வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்திங்கன்னா செம்ம ஸ்பைசியான டைமண்ட் சிப்ஸ் ரெடி.